இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Hi, hello, வணக்கம் and welcome to Kalakkal Cinema viewers. இன்னைக்கு இப்போ சினிமா நியூஸ்ல
நம்ம யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அழகான க்யூட்டான ஸ்வீட்டான ஒரு ஆக்ட்ரஸ் பற்றி தான் பேச போகிறோம். My favourite actress Sai Pallavi.
Sai Pallavi,
ஆமாம், அந்த ரவுடி பேபின்னு சொல்லலாம்.
மலர் டீச்சர்.
ஆமாம், மலர் டீச்சர் அப்படின்னு சொன்னாலே ஹார்ட் வந்து டப்பு டப்புன்னு அடிக்கும். ஸோ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரீசெண்டாக வந்து இந்த NGK படத்துக்காக நிறைய சேனல்ஸ் வந்து ப்ரொமோஷன்ஸ்க்காக என்ன பண்ணிருக்காங்கன்னா இன்டர்வியூஸ்லாம் கொடுத்துட்ருக்காங்க.
எஸ் எஸ்,
பொதுவாகவே இன்டர்வியூ நம்ம என்ன கேள்வி கேட்போம்? உங்களுக்கு யாரு மேலே க்ரஷ் இருக்கா, யாரையா சைட் அடிப்பீங்களா, யாராவது லவ் பண்ணுவீங்களா, அது மாதிரி கேள்விலாம் பொதுவாகவே கேட்போம் அழகாக.
அப்போ தானே கண்டென்ட் டைட்டில் இருக்க முடியும்.
ஆமாம். ஸோ அதனால் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதே மாதிரி 2-3 கேள்வி கேட்டிருக்காங்க. லவ்வில் நம்பிக்கை இருக்கான்னு கேட்டிருக்காங்க. அதெல்லாம் இல்லைங்க, பெருசாக இல்லைங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அப்படியா?
ஆமாம், அதுக்கப்புறம் அப்படி தான் சொல்லியிருக்காங்க.
ம் ம்
நம்மளுக்கு முக்கியமான டாபிக் வந்துடும். ஸோ அதோட என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் யாராவது சைட்டில் அடிப்பீங்களான்னு கேட்டிருக்காங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
அது என்ன நம்ம சொல்லியிருக்காங்க?
நான் பொண்ணுங்களை மட்டும் தான் சைட் அடிப்பேன் அப்படின்னு சொல்லி ஷாக் ஆயிட்டாங்க. அப்படின்னு அவ்வளோலாம் ஷாக் ஆகாதீங்க.
என்னது? ஆ
என்னன்னா அவங்களோட காஸ்டியூம்ஸ் ஆகட்டும், அவங்க ஸ்டைல், அவங்க எப்படி மேக் ஓவர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நான் கொஞ்சம் நல்லா பார்ப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ஸோ இது பேர் தான் சைட்டுன்னு சொல்லி பார்க்குறது தான் சைட்டு. ஸோ அதான் இவங்களும் சொல்லியிருக்காங்க.
இல்லை, எல்லா கேர்ள்ஸும் நோட் பண்ணுவாங்க, அந்த பொண்ணு என்ன ஹேர் ஸ்டைல் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நோட் பண்ணுவாங்க.
அது பொறாமையில் கூட சில பேர் நோட் பண்ணுவாங்க. பட் அது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அது போகிறோம்.
ஸோ அதை தொடர்ந்து இன்னொரு சூப்பரான அப்டேட் இருக்குது. என்ன தெரியுமா?
என்ன அப்டேட்?
ஆமாம், மிஸ்டர் லோக்கல்னு ஒரு படம் வந்துச்சு. நிறைய பேருக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு படம்.
எஸ்,
அதை தாண்டி வந்து நிறைய விமர்சனங்களும் வந்துச்சு.
ஆமாம், பயங்கரமான நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸு, நெகட்டிவான விமர்சனம்க்கெல்லாம் வந்து ஆளாச்சு மிஸ்டர் லோக்கல் அப்படிங்கிற ஃபிலிம்.
ஸோ பட்
அண்ட் அது மட்டும் இல்லாமல் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ண ஃபிலிம் இப்படி ஆயிடுச்சின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வருத்தத்துக்கும் உள்ளாங்க.
ஆமாம், இவ்வளோ சூப்பரான ஒரு காம்போ பேக், அதாவது காமெடிக்குன்னு ஒரு காம்போ பேக் வச்சு
ஆமாம், 4 காமெடியன்ஸ் இருக்காங்க. சிவகார்த்திகேயன், நயன்தாரா, எம் ராஜேஷ் போன்ற.
சிவகார்த்திகேயன் ஹீரோங்க. ஓகே, இவ்வளோ பேர் இருந்தால் கூட என்னாச்சு?
ஏங்க நான் தப்பாக சொல்லுங்க, 4 காமெடியன்ஸ் தனியாக தாங்க சிவகார்த்திகேயனை சொன்னேன்.
ஆமாம். ஸோ இவ்வளோ பேர் இருந்தால் கூட என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், படம் வந்து நிறைய விமர்சனங்கள் வந்தாலும் ஒரு பக்கம் ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து கூட்ட கூட்டமாக பார்த்துட்டு தான் என்ஜாய் பண்ணிருக்காங்க.
அப்படியா?
ஆமாம்
தெரியலையே. ஆனால் வந்து இது ஒரு பக்கம் இருந்தாலும் கலெக்ஷன்ஸ் வந்து குறையில்லாமல் போயிட்டே தான் இருக்குது. ஸோ ப்ரொடியூசர்ஸ்க்கு அதானே வேணும், போட்டு காசை திருப்பி எடுக்கணும்.
ஆமாம். ம்
அந்த வகையில் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ எவ்வளோ கலெக்ஷன்ஸ் வாங்கியிருக்கு?
ஒரு 6 நாள் வரைக்கும் எவ்வளோனா 20 கோடி ரூபா வந்து வசூல் செஞ்சுருக்கான். பட் ஆனால் எவ்வளோ திரும்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க, இந்த படம் ஓட்டம் ஆரம்பிக்குது இன்னும் கொஞ்சம் ஓடிக்கிட்டே இருந்தது அப்படின்னா இன்னும் 25 கோடி இல்லை 25 க்ரோஸ் வரைக்குமே வந்து வசூல் செய்யணுன்றாங்க.
45 crores. அப்படியா? இன்னும் 25 தான் வருமா?
25 வரைக்கும் வரும்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் இதுக்கு முன்னாடி ஒரு படம் ரிலீஸ் ஆகி தெரியுமா?
படத்தோட பட்ஜெட் இதுவரை ஜாஸ்தி இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக. இது என்னன்னு தெரியல. பட் ஆனால் தொடர்ந்து சரி, ஆமாம், அது இருக்கட்டும்.
பாரிஸ்லாம் போய் ஷூட் பண்ணியிருக்காங்க.
அது பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா போன படம் சீமராஜா பெருசாக வந்து பேசப்படலை அப்படின்னாலும் அது கலெக்ஷன் எவ்வளோ தெரியுமா? 45 கோடி.
ஓ ஓ
ஆமாம், 45 கோடி வசூல் செஞ்சிருக்கு. ஸோ இருந்தாலும் சீமராஜாவோட கலெக்ஷன் வந்து மிஸ்டர் லோக்கல் பீட் செய்யுமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தா இருக்கு.
ஏய், என்ன என்ன ஏதாவது ஏன் இப்படிலாம் அவெஞ்சர்ஸ் என் கேம் அவதார வீச்சையும் வாங்குற ரேஞ்சுக்கு பேசுறீங்க?
சரி, ஓகே, அந்த மாதிரி தான். ஸோ கண்டிப்பாக சிவகார்த்திகேயன் சார் படம் வந்து அடுத்த வாட்டி இல்லை
நல்லா வரணும்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. ஸோ சிவகார்த்திகேயன் ஃபேன்ஸ்க்கெல்லாம் நெக்ஸ்ட் ஃபிலிம் அது ஒரு நல்ல ட்ரீட்டாக அமையணும்னு சொல்லி ஒரு பெரிய வாழ்த்துக்கள் சொல்லிட்டு மிஸ்டர் லோக்கல் பற்றி உங்களோட கருத்துக்கள் என்னென்ன அப்படிங்கிறது கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிடுங்க. அண்ட் எஸ், டாடா, டேக் கேர். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணோம், மறக்காம like, comment, share and subscribe Kalakkal cinema.
Bell button தட்டி விட்ருங்க. டடா, பாய்.
Vimalan Swathi Krishnan.